கேப்டன் எங்கேயும் போல நம்மளோட தான் இருக்கார் இவங்க இவ்வளவு நேரம் பேசுனாங்களே இதுதான் கேப்டன் கேப்டன் எல்லார் உள்ளத்திலயும் இருக்கார் அதெல்லாம் எனக்கு இல்ல கடைசி வரைக்கும் நம்ம ஜெயக்கா பையன் பெரிய

எங்கள் அப்பாவை நான் நிலந்தூரம் நினைச்சா அழுகலை என்னை சூழ்ச்சியில தோக்கடிக்க எங்க அப்பாவை நினைச்சு எங்க அப்பாவை மிஸ் பண்ற நான் அழுவேன் அதுக்கு எந்த இதுவும் இல்லை நிச்சயம் கேப்டனோட பிளஸ்ஸிங் இந்த படத்துக்கு இருக்கும் அங்க இருக்க ஒவ்வொரு போட்டோவும் என்னோட ஸ்கூல் புக்ல நான் படிக்கும் போது எங்க அப்பாவோட போட்டோ ஒவ்வொருத்திலையும் எங்களோட ஒரு ஒரு நோட்லேயும் எங்கள் அப்பாவோட ஸ்டிக்கர் இந்த படங்கள் நான் வரும்போது இது எல்லாமே நான் பார்த்தேன் கேப்டன் அந்த ட்ரெயின் அந்த குதிரையில வந்து அந்த ரெட் கோட்டில் போட்டு சண்டை போடுறதா இருக்கட்டும் குதிரையில வரதா இருக்கட்டும் ஒன் ஒன்றும் என்னோட எல்லா நூற்றி ஐம்பது படங்கள் இந்த நீங்கள் எந்த படம் ஒரு செகண்ட் இந்த ஒரு சின்ன சீன் காமிச்சிங்கன்னா கூட இது கேப்டனோட எந்த படம்னு சொல்ல முடியும் ஏன்னா சின்ன வயசுல எங்கள் அப்பாவை ரசிச்சு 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 ரசித்து எனக்குள்ள ஏத்திக்கிட்டு இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா கேப்டன் எங்கேயும் நம்ம கூட தான் கேப்டன் ஒரு மிக சிறந்த தலைவர் அவரோட கொள்கைகளையும் லட்சியத்தையும் வெல்வதற்காக தான் இந்த விஜயபிரபரை நான் நிற்கிறேன் எனக்காக இங்கே இல்லை நிச்சயம் இந்த படம் நூறு நாட்கள் மேலே ஓடணும் அதுக்கு அந்த சப்போர்ட் மீடியா பர்சன்ஸும் சரி தொண்டர்களும் சரி ரசிகர்களும் சரி இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் எல்லாருமே இந்த சப்போர்ட் நீங்க நான் கேட்டுக்கிறேன் அதனால் எல்லாருக்கும் நன்றி சாரி அழுதுறக்கூட நிறைய சொன்னேன் அழுது அதே மாதிரி இவ்வளோ நேரம் மீடியா பர்சன்ஸ் இருந்தீங்க லெவனாச்சு உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் குருக்கும் நன்றி நன்றி வணக்கம் தேங்க்யூ